தானா நமது லட்சியம்? அதுவும் நாம் உயிர் வாழ்வதற்காக அடுத்த உயிர்களை கொல்வது எந்த வகையில் சிறந்தது? 21ஆம் நூற்றாண்டு தாவர உண்ணி நூற்றாண்டாகவே மாறும். சரி நண்பர்களே, உங்கள் முன்னால் எனது உறுதியான கருத்துக்களை நான் வைத்துவிட்டேன். எனது வாதத்தையும் நான் இங்கே உங்களுக்கு தெளிவாக புரிய வைத்துவிட்டேன் என்றே நம்புகிறேன். காலம் காலமாய் புலால் உண்ணும் பலரை எனக்கு தெரியும். அவர்கள் பல்வேறு மதங்கள், கலாச்சாரங்கள், குடும்ப பின்னணி கொண்டவர்களாக இருப்பார்கள். தொன்மையான பழக்க வழக்கத்தின் காரணமாக அவர்கள் அதற்கு ஆளாகி இருப்பார்கள். ஆனால் இவற்றை பற்றியெல்லாம் அவர்கள் சிந்திப்பதே கிடையாது. இவற்றை சமுதாய நோக்கில் மட்டுமல்ல, பிற உயிர் நேய நோக்கிலும் நாம் இதை ஆய்ந்திட வேண்டும். மற்றும் ஒரு விஷயத்தை இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். எனது ஜைன நண்பர்கள் சிலர் விருந்துகளுக்கு போகும்போது விருந்தளிப்பவர்களை திருப்திப்படுத்துவதற்காக புலால் உண்ணுகிறார்கள். இதை நான் வெறுக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே சொல்கிறேன், சைவம், அசைவம், தாவர உணவு, புலால் உணவு என்கிற ஒரு நோக்கில் மட்டுமல்லாது சுகாதார, பொருளாதார, உயிர் சூழல், சுற்றுச்சூழல் ரீதியாக எல்லாவற்றையும் விட அதிமுக்கியமான இரக்க உணர்வு ரீதியாக என்று பல கோணங்களிலும் புலால் உணவு அனுமதிக்கப்பட்டதா அல்லது விலக்கப்பட்டதா என்பதை தீர அலசி பார்ப்போம் நண்பர்களே. இயற்கை மனிதர்கள், விலங்குகள் உள்ளிட்ட அனைத்து உயிர்களையும் சமமாகத்தான் படைத்திருக்கிறது. அப்படி இருக்க தனது ருசி பசி வேட்கையை தணித்துக் கொள்வதற்காக ஒரு உயிர் மற்றொரு உயிரை கொல்லும் உரிமை எங்கிருந்து வந்தது? நன்றி நண்பர்களே.
சகோதர சகோதரிகளே, அடுத்தபடியாக திரு டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலி வஸஹ்பி அஜ்மஈன். அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லஸீன ஆமனு அவ்ஃபு பில் உகூத் உஹில்லத் லகும் பஹீமத்துல் அனாம் இல்லா மா யுத்லா அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி.
மதிப்பிற்குரிய திரு ரஷ்மி பாய் ஜவேரி அவர்களே, திரு திரிவேதி அவர்களே, திரு முகமது நாயக் அவர்களே, மரியாதைக்குரிய பெரியவர்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த இஸ்லாமிய முகமனை கூறி வரவேற்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் சுபானா வத்தாலாவின் சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாகட்டும். இன்று காலை இந்த விவாதத்தின் தலைப்பு என்னவென்றால், புலால் உணவு மனிதனுக்கு அனுமதிக்கப்பட்டதா அல்லது விலக்கப்பட்டிருக்கிறதா என்பதுதானே தவிர, உடலுக்கு சிறந்தது நல்லது தாவர உணவா அல்லது புலால் உணவா என்பது அல்ல. அது விவாதம் அல்ல. ஆப்பிள் பழம் மாம்பழத்தை விட சிறந்தது என்று நான் நிரூபித்து விட்டால் அதற்காக மாம்பழம் நிராகரிக்கப்பட்ட உணவாகிவிடாது.
இந்த விவாதத்தை முடித்துக் கொள்ள இந்த ஒரு வாக்கியம் போதும். ஆனால் நான் பதில் சொல்ல வேண்டும். புலால் உண்ணி அல்லது அசைவம் என்பதின் வகையறை விலங்கினங்களின் இறைச்சியை உண்ணுவதென்பதே ஆகும். தாவர உணவே உண்ணாமல் இருப்பது என்பது அதற்கு பொருள் அல்ல. காய்கறிகளையும் பழங்களையும் உண்ணாமல் இருப்பது என்பதும் பொருள் அல்ல. அதை தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அசைவர்களை அழைப்பதற்கு விஞ்ஞானபூர்வமான வார்த்தை அனைத்துண்ணிகள் என்பதுதான். அத்தகையோர் பல வகை உணவுகளை உண்பர். குறிப்பாக தாவரங்களையும் புலாலையும் உண்பார்கள். வெஜிடேரியன், திரு ரஷ்மிபாய் ஜவேரி சரியாக சொன்னார். வெஜிடபிள் என்ற வார்த்தையிலிருந்து வந்ததல்ல, அது வெஜிடாஸிலிருந்து வந்தது. உயிரோட்டம் உள்ள உடலுக்கு ஊக்கம் தருகின்ற என்று பொருள்படும். சரியாக விளக்கவில்லை, நாம் அதை அலசுவோம். மேலும் தாவர உண்ணிகளில் பல வகை உண்டு, அதையும் அவர் விளக்கவில்லை. கனி உண்ணிகள் அவர்கள் பழங்களையும் விதைகளையும் மட்டும் உண்பார்கள். பிறகு வேதாந்திகள் விலங்கு சம்பந்தப்பட்ட எதையும் தொடமாட்டார்கள். பிறகு பால் உண்ணிகள், அதாவது திரு ரஷ்மிபாய் சவேரி போன்றவர்கள் பால் மட்டும் குடிப்பார்கள். பிறகு சினை உண்ணிகள் இருக்கிறார்கள். இவர்கள் முட்டை சாப்பிடுகின்ற சைவர்கள் மற்றும் ஒரு சாரார் பாலும் முட்டையும் சேர்த்துக் கொள்கின்ற சைவர்கள். ஏன் மீனை உண்ணும் சைவர்கள் கூட உண்டு. சில சைவர்கள் கோழிக்கறியும் உண்கிறார்கள். இந்த பட்டியலை நான் தயாரிக்கவில்லை, சைவ சம்மேளனம் தயாரித்தது. இது போன்று இன்னும் 20 வகைகள் உள்ளது. அதையெல்லாம் கூற நேரமில்லை. நான் இப்போது வில்லியம் டி ஜார்விஸ் சொன்ன ஒரு தகவலை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். டாக்டர் வில்லியம் டி ஜார்விஸ் அவர் அமெரிக்க விஞ்ஞான நலவியற் பேரவையின் ஆலோசகராவார், ACSH, மற்றும் பொது நலவியலோடு நோய் தடுப்பு மருத்துவத்துறையின் பேராசிரியராகவும் அவர் லோமலிண்டா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியும் வருகிறார். மருத்துவ புரட்டு எதிர்ப்பு தேசிய பேரவை என்று ஒரு அமைப்பை நிறுவி அதன் தலைவராகவும் பணியாற்றி வருகிறார். அமெரிக்காவில் நடைபெறும் மருத்துவ புரட்டுகளை, மோசடிகளை ஆராய்ந்து நலவியற் கொள்ளையர்கள் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட ஒரு நூலின் இணை ஆசிரியராகவும் இருக்கிறார். மேற்கோள்கள் யாவும் அமெரிக்காவை அடிப்படையாக வைத்தே இருக்கும். அவர் சைவர்களை, அதாவது தாவர உண்ணிகளை இரண்டு வகையாக பிரித்திருக்கிறார். பயன்பாட்டு சைவர்கள், லட்சிய சைவர்கள் என்று பிரித்திருக்கிறார். ஒரு பயன்பாட்டு சைவன் முழுக்க முழுக்க மருத்துவ நலவியல் காரணங்களுக்காக மட்டுமே காய்கறி உணவை தேர்வு செய்கிறான். அவன் ஒரு காரணத்திற்காக இந்த முடிவை எடுக்கிறானே தவிர உணர்ச்சி வசப்பட்டு எடுப்பதில்லை. ஆனால் ஒரு லட்சிய சைவனை நாம் பார்த்தோமே ஆனால் ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தனது உணவை தேர்ந்தெடுக்கிறான். அதாவது லட்சியபூர்வமான முடிவு. அது உணர்ச்சி பூர்வமானதே தவிர அறிவு பூர்வமானது அல்ல.
டாக்டர் வில்லியம் டி ஜாவிஸ் மேலும் சொல்கிறார், இந்த லட்சிய சைவர்களிடம் பேசினால் அவருடைய வாதத்தை மிகைப்படுத்திக் கொண்டே போவார்கள். சைவ உணவின் பயன்கள் என்று சரமாரியாக அடுக்கிக் கொண்டே போவார்கள். இங்கு எனது பேச்சுக்கு முந்தைய பேச்சிலும் கூட அதைத்தான் நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை அறிவுபூர்வமாக ஆதாரப்பூர்வமாகவெல்லாம் அலசி பார்க்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல, தீவிர சைவ பிடிவாதத்தால் தன் உடலுக்கு ஏற்படக்கூடிய படுபாதகமான தீங்குகளை பற்றியும் அறிந்திட முனைய மாட்டார்கள். அவர் மேலும் சொல்கிறார், லட்சிய சைவன் விஞ்ஞானி போல பேசுவான், ஆனால் உண்மையாகவே அவன் ஒரு வக்கீலாக இருந்துதான் வாதாடுகிறான், ஒரு விஞ்ஞானியாக அல்ல. எனக்கு முன்னால் பேசிய அறிஞரின் பேச்சை நீங்கள் கேட்டீர்கள். விஞ்ஞானியாக அல்ல, வக்கீலாகத்தான் பேசினார். அவர்கள் தங்களுடைய வாதங்களை வைப்பதற்காக ஆதாரங்களை திரட்டுகின்ற நேரத்திலேயே தங்கள் கொள்கைகளுக்கு எதிரான சான்றுகளை பார்க்கத்தான் செய்வார்கள். இது போன்ற பட்டிமன்ற வாதங்களுக்கு வேண்டுமென்றால் சரியாக இருக்கும். ஆனால்